எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நாளைய தினத்திற்காக நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் அந்தந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தர வல்லவரா இருக்கிறார். ஆகாயத்து பறவையை பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்துல சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனாலும் அதுக்குரிய ஆகாரத்தை கர்த்தர் தராருன்னா உன்னை என்னை கர்த்தர் கைவிடுவாரா? எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, காட்டுல இருக்கிற மரங்கள்லாம் பாருங்க, அதுக்கு யாருன்னா தண்ணி ஊத்துறாங்களா, இல்ல அதுக்கு விதைக்கிறாங்களா, அதுக்கு என்ன செய்யறாங்க? ஆனாலும் அது ஓங்கி வளர்ந்து அந்த காட்டுக்கே ஆசீர்வாதமா அந்த மரங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களை, இன்றைக்கு கூட நாளை தினத்துக்காக நீங்க கவலைப்படாதீங்க. அந்த காட்டு மரம் போல கர்த்தர் உங்களை வளர செய்து உங்க குடும்பத்துக்கே கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வாதமா வைக்க விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போறீங்க, நாளைக்கு என்ன செய்வேன், நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன், என் பிள்ளைக்கு பீஸ் கட்ட என்ன செய்வேன், ஆண்டவரே என் குடும்பத்துல இவ்வளோ தேவைகள் இருக்குது, நான் என்ன செய்வேன்னு சொல்லி யோசிக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கவலைப்படாதீங்க, அதினதின் காலத்துக்குரிய தேவைகளை கர்த்தர் உங்களுக்கு சந்திப்பார். காட்டு மரம் போல கர்த்தர் உங்களை ஓங்கி வளர செய்வார். ஆகாயத்து பறவைகளை போல உங்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் உயர பறக்க உதவி செய்வார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.